எல்லாத்துக்கும் வணக்கங்க. இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற, எங்கேயும் போகல. ஏன் பாப்பா அதே சொல்லி சொல்லி அப்படி பார்க்கமே போச்சு. இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்துக்க, எங்கே இருக்கு பார்த்தீங்கன்னு எங்கேயும் அவ்வளோக்கா அவ்வளோக்கா இன்னும் அவுட்ரு எங்கேயும் வெளியே போகல. ஏன் பாப்பா? சரிங்க வாங்க பாப்பா, வா பாப்பா. நம்ம வந்து நின்றுட்டு பிடிச்சி கேமரா பிடிச்சி நின்றுக்கிற, நீ வாட்டுக்கு அங்கே வாட்டுக்கு மூன்றரை வேலை நீ கரெக்டாக இருக்கிற. ஆ
ஆமா, பசிக்குது. மணி எத்தனை தெரியுமாப்பா?
அத்தனையும் போச்சு. அதுக்கு பார்த்தீங்களா மேடம் வந்து பருப்பு வந்து கடைஞ்சி பருப்பு இரு தனி வைன்னு சொன்னேன். எங்கள் மேடம் வந்து பருப்பு தனியாக எடுத்து வச்சுட்டாங்க. இவங்களுக்கு சாப்பிட்றது.
எங்க வீட்டுல வந்து இன்னைக்கு ஆ தட்டைப்பயிறு குழம்புங்க.
ம் ம் ஆ
அதனால நான் வந்து எப்பவுமே வந்து பருப்பு குழம்பு, தட்டைப்பயிறு, பச்சைப்பயிறு, துவரம் பருப்பு எதுவுமே வந்து பருப்பு போட்டு கிடந்துன்னா தனியா பருப்பு எடுத்து வச்சிருவேன்.
ம் ம்
அது தனியா எடுத்து வச்சு சாப்பிட்றது ஒரு தனி டேஸ்ட் தான். மத்தியானத்துக்கு வந்து தயிர் தாளிச்சு வச்சிருக்கிறேன்.
ம்
சரி, மத்தியானம் தயிரோட சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம நான் இல்லை, எல்லா லேடிஸுமே எல்லா குடும்ப தலைவி எல்லாருமே வந்து அந்த வேலையை செய்வாங்க.
ம்
ஏன்னா இந்த மாதிரி வந்து எல்லாரும் இந்த மாதிரி சாப்பிட்றது பிடிச்சிருக்கும்.
ம்
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
ம்
எதுக்காக இந்த வீடியோன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு விளாக் மாதிரி தான்.
ம் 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 அவங்க பேர் வந்துங்க, பேர் சொல்லிடலாம்.
இன்னொரு விஷயம் நாங்கள் உங்ககிட்ட வந்து சொல்லிடுறோம். ஒரே நிமிஷங்க, பேர் சொல்லிடலாம். நம்மளுக்கு வந்து நம்ம வீடியோக்கு வந்து ரெகுலராக அந்த அண்ணா வந்து கமெண்ட் பண்ணிட்டே இருக்கு.
ரெகுலராக கமெண்ட் பண்ணுவார், ஒரு வீடியோ விடாமல் கமெண்ட் பண்ணுவார். எல்லாரும் கமெண்ட் பண்ணுறாங்க, அவரை மட்டும் நாங்கள் இது பண்ணி இது பண்ணி சொல்லலை.
எல்லாருமே பண்ணிட்டு இருக்கிறீங்க. நிறைய பேரும் கேட்குறீங்க ஏன் வந்து முன்ன மாதிரி வீடியோ வந்து வரதில்லை அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
கொஞ்சம் போட முடியாத சூழ்நிலை, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லைங்க. அந்த அண்ணா ரெகுலராக கமெண்ட் பண்ணிக்கிறாரு.
ம்
ஒரு கேள்வி வந்து பெருசாக சொல்லி வீடியோ வந்து
அதை எடுத்து விட்டா சர்ன்னு போகுது.
ஆ
ஆனால் படித்தோமா மனசு கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
அண்ணா வந்து அண்ணா நீங்கள் போட்ட கமெண்டை வந்து நாங்கள் படிச்சுட்டாங்கண்ணா, நீங்கள் வந்து என்ன படித்து ரீப்ளே பண்ணலன்னு நினைக்காதீங்க.
ஆ ம் அதில் பற்றி ரிப்ளை பண்ணாமல் இருக்கிறீங்கன்னு.
உங்களுக்காக வந்து ஒரே கமெண்ட்ல வந்து நம்ம பதில் சொல்லிட்டு போகக்கூடாது. ஏன்னா அந்த அண்ணா வந்து அவரோட கஷ்டத்தை சொல்லி வந்து நம்ம கிட்ட கஷ்டத்தை பகிர்ந்திருக்காரு.
ம்
அந்த அண்ணா பேர் பார்த்தீங்கன்னா கிரேசி கிறிஸ்டன் போட்டிருக்கு.
ம் அவர் வந்து சென்னையில் இருக்கா அப்படி.
ம் ஆமாங்க.
ம்
நம்ம வந்து இப்போ மழை பெஞ்சிட்டு இருந்தப்ப கூட வந்து அந்த அண்ணா கமெண்ட் பண்ணாங்க.
ம்
நிறைய பேர் கமெண்ட் பண்ணி வந்து இந்த மாதிரி சேஃப்டியா இருங்க, இந்த பக்கம் மழை பெய்யுது, குழந்தைகளெல்லாம் ஜாக்கிரதையா பார்த்துங்க, நீங்க கா நல்லா இருக்கீங்களா, பத்திரமா இருக்கீங்களான்னு கேட்டாங்க.
ம்
நாங்களும் அதுக்கு ரீப்ளை பண்ணோம்.
ம்
அந்த அண்ணா ஒரு க ஒரு வீடியோவுக்கு வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களோட கஷ்டத்தை வந்து நம்மள்ட்ட பகிர்ந்திருந்தாங்க. அப்புறம் கடைசியில வந்து நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க, என்னை வந்து உறவுகள்னு சொல்லி கூப்பிட்டீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, எல்லாருமே என்னை உறவுகள்னு சொல்லி கூப்பிடுறாங்க, அதுல நீங்களும் ஒருத்தர் கூப்பிடுறீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு சொல்லியிருந்தாரு.
ம் ம் ம்
அண்ணா நாங்க எதுவுமே கஷ்டப்படவே இல்லைங்க, நீங்க சொன்ன கமெண்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நீங்க எதுவுமே தப்பா நினைச்சுக்க வேணாம். கடைசியிலையும் வந்து
எங்களுக்கு புரியுதுங்க அந்த கமாண்டு, நீங்கள் போட்ட கமாண்டு எங்களை படிச்சோன்னே ரொம்ப மனசு கஷ்டமாக போச்சு.
எங்களால புரிஞ்சுக்க முடியுது அண்ணனோட மனநிலைமை எப்படி இருக்கு அப்படின்னு.
ம்
அண்ணா நீங்க யாருமே இல்லைன்னு சொல்லி வருத்தப்படாதீங்க, உங்களுக்காக வந்து தங்கச்சியுமே தங்கச்சியோட மாப்பிள்ளை அவரு இருக்க அவரு உங்களுக்கு எப்பவுமே நாங்க துணையா இருப்போம்னா உங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமா இருந்தாலும் எங்கள்கிட்ட சொல்லி பகிர்ந்துக்குங்க.
நான் தான் மாப்பிள்ள, நான் தான் மாப்பிள்ள. ம்
நீங்க எதுக்கு ஃபீல் பண்ண வேண்டாம், நீங்க என்னைக்குமே சந்தோஷமா நீண்ட ஆயுளோட கண்டிப்பா இருங்க.
ம் ம் ம்
ஓகேண்ணா.
இதுக்கு மேல என்ன சொல்றதுன்னு தெரியல. எங்களுக்கு ரொம்ப மனசு சந்தோஷமா இருக்குன்னா ரொம்ப நன்றிங்க.
ஆமாங்க. அண்ணா அப்படியெல்லாம் மாப்பிள்ளை நான் தானே அவர் மச்சான் இங்கே பாருங்க, நாங்கள் வந்து நாங்கள் இருக்கிறோம்.
ம் மாப்பிள்ள. ஆமாங்க.
இது நாங்கள் என்ன சொல்கிறது, நாங்கள் இருக்கிறோம் இருக்கிறோம். எதாக இருந்தாலும் எங்கள்கிட்ட சொல்லுங்கள். நான் எங்கள் முடிஞ்ச அளவுக்கு உங்களை நான் நீங்கள் பார்த்து சந்தோஷப்படுற அளவுக்கு நாங்கள் கண்டிப்பாக வீடியோ போடுவோம்.
கண்டிப்பா. ம். நீங்க சந்தோஷமா இருந்தா தான் நாங்க சந்தோஷமா இருக்கோம்.
ம் சந்தோஷமாக இருக்கும்,
நாங்க சந்தோஷமா இருந்தா நம்ம உறவுகள் எல்லாத்தையுமே சந்தோஷமா வச்சுக்க முடியும்.
சந்தோஷம். நீங்கள் நல்லா இருந்தா தான் நாங்கள் நல்லா இருக்க முடியும்.
பாத்தீங்களா மாப்பிள்ளைங்கள அண்ணா கண்டிப்பா இந்த வீடியோ பாப்பீங்கன்னு நினைக்கிறேன்னா உங்களுக்கு சந்தோஷமா இருக்கு.
ம்
என்னடா கமெண்ட்டுக்கு ரிப்ளை கொடுக்கலன்னு நினைச்சீங்க. நாங்க ஒரு வீடியோவை போட்டோம்.
ம்
ஓகே அண்ணா, திரும்ப நம்ம வீடியோ பாருங்க, கமெண்ட் பண்ணுங்க. என்னைக்குமே சந்தோஷமா இருங்க. எல்லாருமே சந்தோஷமா இருப்போம்.
ம் பாய்.
Okay, bye.